ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம பசங்க நல்லா படிப்பாங்க, ஆனால் நம்மளால் பெருசாக படிக்க வைக்க முடியாது, ஃபினான்ஷியலி ரொம்ப டவுனாக இருக்கும் அப்படின்னு இனிமேல் யாரும் கவலைப்பட வேணாம். ஏன்னா வித்யாலக்ஷ்மி சிஸ்டம் அப்படின்னு ஒரு ஸ்கீம் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து கொண்டு வந்திருக்காங்க. லாஸ்ட் இயரே இதை வந்து கொண்டு வந்துட்டாங்க. இது வழியாக என்ன யூஸ் அப்படின்னா, பேங்க்கில் லோன் வாங்குறத சுலபமாக ஆக்கியிருக்காங்க. இப்போ யூஸ்வலாக நம்ம போய் பேங்க்கில் போய் லோன் வாங்கணும் அப்படின்னா, இந்த லோனை நீங்கள் வந்து ஒழுங்காக அடைப்பீங்களா, பேங்க் பேலன்ஸ் எவ்வளோ, சொத்து உங்களுக்கு எவ்வளோ இருக்குது, சொத்தெல்லாம் இருந்ததுன்னா நம்ம ஏன் வந்து லோன் வாங்க போகிறோம், ரொம்ப பெருசாக நமக்கு வந்து ஃபினான்ஷியலி பேக்ரவுண்ட் இருந்ததுன்னா இவங்கள்ட்ட போய் நம்ம லோனே வாங்க போகிறதில்ல. பட் ஆனால் பேங்க் எல்லாமே வந்து வெரிஃபை பண்ணும், நீங்கள் ஒழுங்காக அடைப்பீங்களா, நீங்கள் ஒழுங்காக அடைப்பீங்கன்னு சொல்லிட்டு கையெழுத்து போட அத்தாரிட்டி யாரையாவது கூட்டிகிட்டு வர சொல்லுவாங்க. ஸோ இவ்வளோ ப்ராசஸ் இருக்குது. அவ்வளோ சீக்கிரம் வந்து நம்ம எல்லாராலையும் லோன் வாங்கிட முடியாது. ஸோ நல்லா படிக்கிற பசங்களுக்கு ஒரு பெரிய ஹோப்பே வந்து பேங்க் லோன் தான். சரி, பேங்க் லோன் வாங்கலான்னு பார்த்தாலும் இத்தனை கொஷின்ஸ் வந்து கேட்குறாங்க. ஸோ இதெல்லாம் அப்சர்வ் பண்ண நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் இந்த வித்யாலக்ஷ்மி ஸ்கீம் அப்படிங்கிறத கொண்டு வந்திருக்காங்க. இந்த வித்யாலக்ஷ்மி ஸ்கீமில் எப்படி நம்ம ஈஸியாக சுலபமாக வந்து லோன் வாங்கலாம் அப்படிங்கிற ஃபுல் ப்ராசஸை இப்போ நான் உங்களுக்கு சொல்லிடுறேன் வாங்க. வித்யாலக்ஷ்மி ஸ்கீமில் எந்த ஒரு கொஷினும் வந்து இது மாதிரி வந்து கேட்கவே மாட்டாங்க. நீங்கள் ஒன்ஸ் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா. இந்த வித்யாலக்ஷ்மி ஸ்கீமில் நம்ம பயன்பெறுறதுக்கு என்னென்ன பண்ணணும் அப்படின்னா, சிம்பிளாக ஒரே ஒரு விஷயந்தாங்க. ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லாக டாப் காலேஜஸ் இருக்குது, ஓகேங்களா? அந்த டாப் காலேஜஸ் வந்து டோட்டலாக எட்நூற்றி அறுபது காலேஜஸ் வந்து இருக்குங்க. நீங்கள் கொஞ்சம் கூகுளில் செக் அவுட் பண்ணிக்கோங்க. எனக்கு தெரிஞ்சு எட்நூற்றி அறுபதுன்னு தான் நான் கூகுளில் பார்த்தேன். ஸோ எட்நூற்றி அறுபது காலேஜஸ் இருக்குது. அதில் ஏதாவது ஒன்றுத்தில் நீங்கள் அட்மிஷன் போடணும், ஓகேங்களா? அப்போ அட்மிஷன் அது மாதிரி போட்டுட்டிங்கனாலே நீங்கள் வித்யாலக்ஷ்மி ஸ்கீமில் ஒரு நைன்ட்டி பர்சன்ட் வந்து கம்ப்ளீட் பண்ண மாதிரி தான். ஆல் ஓவர் இந்தியாவில் இருக்கிற டாப் எட்நூற்றி அறுபது காலேஜஸ் சொன்னேன் இல்லைங்களா, அது அரசாங்க சம்மந்தப்பட்ட காலேஜாகவும் இருக்கலாம், தனியார் காலேஜாகவும் இருக்கலாம். அதை பற்றி எந்த பிரச்சனையும் கெ கிடையாது. நீங்கள் அந்த டாப் எயிட் சிக்ஸ்டியில் ஒன்றுத்தில் அட்மிஷன் போட்டிருக்கணும். சப்போஸ் நீங்கள் அப்படி அட்மிஷன் போட்டுட்டீங்க அப்படின்னா கவர்மெண்ட்டே இப்போ நீங்கள் இப்போ ஒரு நார்மலாக லோனுக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா சாட்சி கேட்குறாங்க இல்லையா, இதுக்கு நமக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட்டே நம்ம ஸ்டூ நம்ம பசங்களுக்கு சாட்சியாக நிற்கிறாங்க. ஸோ அவங்களே வந்து அத்தாரிட்டி பண்ணுறதுனால உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் லோன் ப்ராசஸ் ஆகி உங்களுக்கு வந்துடும். கவர்மெண்ட்டோட ஸ்கீம் அப்படிங்கிறதுனால பேங்க் வந்து உங்களை எந்த ஒரு கேள்வியும் கேட்காது. அதாவது ஷியூரிட்டி, சொத்து விஷயம், உங்களோட இன்கம் என்ன, நீங்கள் கட்டுவீங்களா, இந்த மாதிரியான எந்த கொஷின்ஸுமே வந்து கேட்காது. இந்த ஸ்கீமோட நோக்கமே அதுதாங்க.
இது இது வழியாக மொத்தம் இருபத்தி ரெண்டு லட்சம் மாணவர்கள் பயன்பெறணும் அப்படிங்கிறதுக்காகவே சென்ட்ரல் கவர்மெண்ட் இந்த வித்யாலக்ஷ்மி ஸ்கீமை வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ யார் யாரெல்லாம் வந்து நல்லா படித்து மார்க் கெயின் பண்ணியிருக்காங்களோ அவங்களாம் வந்து அந்த டாப் எயிட் சிக்ஸ்டியில் நீங்கள் அட்மிஷன் போடுறதுக்கு கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அதுதான் வந்து பெஸ்ட் வேயாக இருக்கும் உங்களுக்கு. இனிமே வந்து நாம் நல்லா படிக்கிறோம், நம்ம பேரண்ட்ஸ்க்கு வந்து நல்ல வசதி இல்லை அப்படின்னோ, இல்லை நம்ம பிள்ளை நல்லா படிக்கிறான், நம்ம பொண்ணு நல்லா படிக்கிறான், நம்மளால் பெருசாக படிக்க வைக்க வசதி இல்லை அப்படின்னு யாருமே இனிமேல் கவலைப்பட வேணாம். ஒன்ஸ் நல்லா படித்து மார்க் கெயின் பண்ணிட்டாங்கன்னா டாப் எயிட் சிக்ஸ்டியில் வந்து உங்களுக்கு காலேஜஸில் உங்களுக்கு அட்மிஷன் கிடச்சிரும். ஸோ உங்களுக்கு லோனும் வந்து அட்மிஷன் ஆன அடுத்த நிமிஷமே நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் பேங்க்கில் வந்து மூவ் பண்ணவே கூடாது. ஆன்லைன்லேயே, அதாவது வித்யாலக்ஷ்மி ஸ்கீமோட வெப்சைட் இருக்குது, நீங்கள் ஆன்லைன்லேயே நீங்கள் இப்போ வந்து அப்ளை பண்ணிடலாம். நான் அந்த லிங்க்கை வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், எல்லாருமே செக் அவுட் பண்ணிக்கோங்க. இதை மேக்ஸிமம் ஷேர் பண்ணிங்கன்னா கூட நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்னோடய வீடியோ பாப்புலர் ஆகணுங்கிறதுக்காக நான் சொல்லலை, கண்டிப்பாக வந்து இது ஒரு நாலு பேருக்கு தெரிஞ்சால் நல்ல விஷயந்தான், பயன்படுத்தி கொள்வார்கள். அதுக்காக தான் நான் கேட்குறேன். இது டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் அவுட் பண்ணிக்கோங்க. நீங்கள் இதுக்கு அட்மிஷன் கிடச்ச உடனேவே இந்த ப்ராசஸிங்க்கு நீங்கள் வந்து தயாராகிடுங்க. கன்ஃபார்மாக அட்மிஷன் கிடச்சிரும்னு உங்களுக்கு தெரியும் இல்லைங்களா? ஸோ உங்களோட ஆதார் கார்டு, மார்க் ஷீட் எல்லாம் நேம்லாம் கரெக்டாக இருக்கா, அட்ரஸ் ப்ரூஃப் எல்லாமே செக் அவுட் பண்ணி ப்ராப்பராக வந்து வச்சுக்கோங்க. தென் உங்களோட பேரண்ட்ஸோட சேல்ரி இயர்லி இன்கம் வந்து எயிட் லேக்குக்கு குறைவாக இருக்குது அப்படின்னாலும் கவர்மெண்ட்லேருந்து நிறைய ஸ்கீம்ஸ் எல்லாம் இந்த வித்யாலட்சுமி ஸ்கீம்ஸில் இருக்குது. நீங்கள் ப்ராப்பராக நான் இப்போ வெப்சைட் லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் எல்லாமே வந்து ஒரு வாட்டி நான் சொல்கிற விஷயங்கள் சரியானதாங்கிறத நீங்கள் வந்து செக் அவுட்டும் பண்ணிக்கலாம். படிக்கிற பசங்க யாருமே கஷ்டப்படக்கூடாது அப்படிங்கிறத மட்டுமே நம்ம அரசாங்கம் மைண்டில் வச்சுட்டு மூவாயிரத்தி அறநூறு கோடி இதுக்காக வந்து தனியாக ஃபண்டு வந்து எடுத்து வச்சுருக்காங்க. ஸோ ஸ்டூடெண்ட்ஸு, பேரண்ட்ஸு எல்லோரும் பண்ண வேண்டியது ஒன்றே ஒன்று தான். ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கீங்களா, நீங்கள் நல்லா படிங்க. ஃபினான்ஷியலி லோ அதெல்லாம் எதுவுமே வந்து மைண்டில் எடுத்துக்காதீங்க. ஸோ நல்லா படிக்கிறது மட்டும்தான் ஒரே வழி. உங்கள் பசங்களை நல்லா படித்து மார்க் எடுக்கலேன்னு பேரண்ட்ஸ் யாரும் கவலைப்பட வேணாம். ஜஸ்ட் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிங்கனாலே போதும், உங்களுக்கு வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட இந்த ஸ்கீம் வந்து உங்களுக்கு ஆஃபர் பண்ணி கொடுத்துருவாங்க. படிப்பு மட்டும்தான் ஒரே குறிக்கோளாக வச்சு படிங்க. இந்த திட்டத்தோட சிறப்பம்சங்கள் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம்.
நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த லோனுக்கு நீங்கள் யாரையுமே பிணையமாக கையெழுத்து போட கூட்டிகிட்டு வரணும்னு எந்த அவசியமும் கிடையாது. நீங்கள் லோனுக்காக பேங்க்கை போய் அப்ரோச் பண்ணணும்னு எந்த அவசியமும் இல்லை. வெப்சைட்டில் சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட வித்யாலக்ஷ்மி ஸ்கீம் அப்படிங்கிறத நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணுங்கள். இல்லைனா நான் லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அந்த லிங்க்கில் இருக்க வெப்சைட்டில் நீங்கள் டே நேரடியாக நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். குடும்பத்தோட வருமானம் ஆண்டுக்கு நாலரை லட்சத்திற்கும் ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்னா உங்களுக்கு அவங்க கொடுக்குற கடனில் சிறப்பு தள்ளுபடியெல்லாம் உங்களுக்கு வந்து ஆஃபர் கொடுக்குறாங்க. அதை நீங்கள் வெப்சைட்டில் நல்லா சர்ச் பண்ணி பார்த்துக்கோங்க.
அதே மாதிரி நீங்கள் பேங்க்கில் ஒரு ஏழரை லட்ச ரூபாய் வரைக்கும் மூவ் ஆன் பண்ணுறீங்க அப்படின்னா இதுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் உத்தரவாதம் கொடுக்குறாங்க. இதுக்கு எவ்வளோ நிதி கொடுக்குறாங்க அப்படின்னா உங்கள் படிப்புக்கான தேவையான முழு நிதியும் வந்து உங்களுக்கு கொடுக்குறாங்க. ஹாஸ்டல் ஃபெசிலிட்டி செலவு, ஃபுட் செலவு எல்லாமே உங்களுக்கு வந்து அவங்க ப்ரொவைட் பண்ணிடுறாங்க. இருந்தாலும் நீங்கள் வெப்சைட்டில் ஒரு வாட்டி செக் பண்ணிக்கோங்க. என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷனுக்கு பெல் பட்டன் அழுத்திக்கோங்க. நிறைய ஷேர் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.